வாகன பதிவு சான்றிதழை வாகன சட்டப்பிரிவு 430இன் படி நேரில் வழங்கும் முறையை பின்பற்ற வலியுறுத்தல். தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பினர் கோவையில் கோரிக்கை. வாகன பதிவு தொடர்பான ஆவணங்களை நேரில் வழங்குவது தொடர்பான கோரிக்கையை தமிழ்நாடு அரசு உடனடியாக பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பில் இணைந்து கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்டோ கன்சல்டன்ட் மற்றும் டீலர் வெல்ஃபேர் அசோசியேஷன் பொதுக்குழு கூட்டம் கோவை சிரியன் சர்ச் சாலையில் உள்ள இந்திய மருத்துவர்கள் சங்க அரங்கில் நடைபெற்றது. விழாவிற்கு மாநில தலைவரும் ஒருங்கிணைப்பாளருமான PS Sivakumar தலைமை தாங்கினார். மாநில முதுநிலை மூத்த தலைவர் துரை, மாவட்ட மூத்த தலைவர் கோவை ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சங்கத்தின் பல்வேறு செயல்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் தலைவர் சிவகுமார் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இருந்து RC book தபாலில் அனுப்புவதால் பெரும் சிக்கல்களை வாகன வியாபாரிகள் சந்தித்து வருவதாகவும், எனவே வாகன பதிவு சான்றுகளை வாகன பிரிவு சட்டம் 430இன் படி நேரில் வழங்கும் முறையையும் பின்பற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இது தொடர்பாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சரிடம் ஏற்கனவே மனு வழங்கியுள்ளதாக கூறிய அவர், தமிழக அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். RC புத்தகம் தபாலில் பெறுவதால் வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறிய அவர், இந்த கோரிக்கை தொடர்பாக சென்னையில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக வாகன விற்பனையாளர்கள் சங்கத்தினர் பெரும் திரளாக கலந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதேபோல போக்குவரத்து அலுவலகங்களில் எல்லா பணிகளிலும் காலதாமதம் ஏற்படுவதாக குற்றம் சாட்டிய அவர், அலுவலகங்களில் போதிய ஊழியர்கள் இல்லாததே காரணம் என்றார். கூட்டத்தில் மாநில பொருளாளர் சின்னசாமி, மாநில முதன்மை துணைத் தலைவர்கள் பாலமயில் வாகனன், காஜா முகமது, மாநில கூடுதல் செயலாளர் தனபாலன், மாநில செய்தி தொடர்பாளர் ராஜா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மணிகண்டன், தம்பு ராதாகிருஷ்ணன், முருகேஷ்குமார் உள்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மற்றும் ஆலோசகர் நல மாநில கூட்டமைப்பின் Coimbatore District Auto Consultant and Dealer Welfare Association பொதுக்குழு கூட்டம், நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பு போன்ற விழாவிலே பங்கேற்று இன்றைய தினம் 39 மாவட்டத்திலும் தமிழகத்தில் உள்ள வாகன வணிகர்கள் மற்றும் நிர்வாகிகள் பொறுப்பேற்று விழாவினை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார்கள். இந்த விழாவின் வாயிலாக ஆர்டிஓ அலுவலகங்கள் மற்றும் அரசுக்கு ஒரு கோரிக்கை மனுவாக இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் விழாவின் சார்பாக, மாநிலத்தின் சார்பாக வைக்கிறோம். இன்னைக்கு ஆர்டிஓ அலுவலக பிரச்சனை தமிழகம் முழுவதும் வாகன வணிகர்கள் பெரிய பாதிப்பு. பாத்தீங்கன்னா ஆர்சி புக்கை தபால் அனுப்புற முறை, இந்த தபால் அனுப்புற முறையினால மாச கணக்காவது புக்கு ஆர்சி புக்கு வர்றது. அது வழி இல்லாம ஒரு வாகனத்தை விற்பனை செய்யக்கூடிய ஓனர் அவர் ஒரு அவசரத்துல கடன் பிரச்சனையில இஎம்ஐ கட்ட முடியாத சூழ்நிலையில இங்க மாதிரி வியாபாரிகளுக்கு வாகனத்தை விற்பனை செய்யறார். அப்ப என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஆர்சி புக்கு, என்ஓசி எல்லாமே எங்க கையில கொடுத்துட்றாங்க. நாங்க இதை எடுத்துட்டு போய் ஆர்டிஓ அலுவலகங்களை கொடுத்து ஹெச்பி கேன்சல் பண்ணி பெற்றுக்கொண்ட காலம் போய் இன்னைக்கு திருப்பி ஆர்சி ஓனருக்கு இந்த ஆர்சி புக் திரும்ப போகுது. அதனால வாகன வணிகர்கள் பெரும் பாதிப்பு. பாத்தீங்கன்னா பணம் பூரா கொடுத்து வண்டியை வாங்கிட்டு திருப்பி பஞ்சாயத்து நடக்குது. இதை வந்து நம்ம போக்குவரத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐயா சிவசங்கர்கிட்ட சொல்லியிருக்கோம். பல மனுக்களாக ஆணையருக்கு பதிவு பண்ணியிருக்கோம். எங்களை நம்பி ஒரு 15,000 குடும்பங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்காங்க. 15,000 குடும்பம்னா பாத்துங்க, லட்சம் பேருக்கு மேலாக இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கோம். பழைய வாகனங்களை வாங்கி விற்பனை பண்றது பெரிய பாதிப்படைஞ்சிருக்கோம். அரசு கவன ஈர்ப்புக்கு கொண்டு வர்ற இந்த செய்தியின் மூலியமா எங்களுக்கு இந்த தபால் அனுப்புற முறையை கேட்கறவங்களுக்கு ஆர்சி புக்கை ஆர்டிஓ ஆபீஸ்ல இருந்து கொடுக்கறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. 430 பிரிவின் கீழ் ஒரு ஆர்சி ஓனர் ஒரு லெட்டர் கொடுத்த ஆர்டிஓ ஆபீஸுக்கு அவர் யார் அனுப்புறாரோ அவருக்கு இந்த ஆர்சி புக்கை கொடுக்க சட்டத்துல இடம் இருக்கு. அதை மீறி எங்களுக்கு நடக்கல. இது சார்பா நாங்க மாண்புமிகு துணை முதலமைச்சரை சந்திக்க இருக்கோம். அதை சந்திச்சு எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொன்னா தமிழகம் முழுவதும் வியாபாரிகள் ஒன்று திரண்டு சென்னை வள்ளுவர் கோட்டத்துல மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை துவங்க ஒரு காரணமாக இருக்கும். இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பெரும் வாக்கு வங்கியாக தமிழ்நாடு பூரா இருக்கும். இன்னைக்கு நாங்க நினைச்ச பெரும் வாக்கு வங்கியாக இருக்கிறது வாகன வியாபாரிகள் சங்கம், Tamil Nadu car dealers and consultant welfare state federation. யோசிங்க, நாங்களும் மக்கள்ல ஒருத்தர் தான், மிகுந்த சிரமப்படுறோம். ஒரு பக்கம் 18% ஜிஎஸ்டி, 12 18 ஆக்குனாங்க, லைசன்ஸ் எடுன்றாங்க, மொத்த டோட்டலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க வியாபாரிகள். எங்களுக்கு இந்த தொழிலை விட்டா வேற தொழில் தெரியாது. கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தொழிலை பண்றோம். தயவு செஞ்சு இது செய்தியின் வாயிலாக நம்ம செய்தியாளர்கள் இதை அரசுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கோவை மாவட்டத்தின் சார்பாகவும் மாநில கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க நமது சங்கம், வளர்க நமது ஒற்றுமை. மாநில ஒருங்கிணைப்பாளர், மாநில தலைவர் சிவகுமார். நன்றி.
ஓராண்டு முடிஞ்சு போச்சு. இந்த திட்டம் தொடங்கின காலத்துல இருந்து, இந்த திட்டம் தொடங்கின காலத்திலே தவறு என்பதை நம்ம சுற்றறிக்கை தான் விட்டுருக்காங்க, சட்டமாக்கப்படல. அன்னைக்கு இருந்த ஆணையர் அவர்கள்ட்ட நம்ம நேரா போய் கேட்டிருக்கோம், பல மனுக்கள் கொடுத்திருக்கோம். இது எல்லாமே எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. அதனால இத மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகணும். மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வேலையும் நடக்கல சார். ஆர்டிஓல எந்த ஆட்சியிலையும் ஆன்லைன் பிரச்சனை ஒரு பக்கம், ஆன்லைன் ஆக்குனாங்க, விரைவா புக்கு கைக்கு வந்து சேர்றது இல்ல. பல ஆர்டிஓ அலுவலகங்கள் அதிகாரிகள் இல்ல. உண்மை நிலைமை அதுதான். யூனிட் ஆபீஸிற்கு வாரம் ஒரு தடவை வர்றாங்க அதிகாரிங்க. ரொம்ப அலகழிக்கப்படுறோம். ஆர்டிஓஸ் எல்லாம் நடக்கல, பெருசா சொல்லிக்க முடியற மாதிரி நடக்கல. இது வருஷ கணக்கில் போராடிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிறைய இடங்கள்ல அதிகாரிகள் இல்ல, அலுவலக பணியாளர்கள் இல்ல. அதனால இதை ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து போக்குவரத்து துறையில வட்டார போக்குவரத்து துறை ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து இந்த சட்டத்தை மாத்தி அமைக்கணும், தபால் துறையை மாத்தி அமைக்கணும். கேட்கறவங்களுக்கு கொடுக்க சட்டம் வேற இடம் இருக்கு, அதை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். புரியுது. தமிழக முதலமைச்சரை ஏற்கனவே சந்திக்க மனு கொடுத்திருக்கோம், இன்னும் அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அதனால மாநில அதாவது துணை முதலமைச்சருக்கு சந்திக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. விரைவில் அவர்கிட்ட கொண்டு போற அந்த செய்தியை, இது ஒரு சின்ன விஷயம், கரெக்டா கொண்டு போய் சேர்க்க முடியல எங்க வருத்தம். அமைச்சரே வந்து சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினைச்சு அமைச்சர்கிட்ட 4-5 தடவை போயிட்டோம். இப்ப அடுத்து துணை முதலமைச்சரை பார்ப்போம். அது நடக்காத பட்சத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை வியாபாரிகளையும் திரட்டி மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை சென்னையில தொடங்குவது எங்களை வேற வழி இல்லை, தொடங்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்துல இருக்கும். நன்றி. தமிழ்நாடு பூரா இன்னைக்கு எல்லாத்துக்குமே உறுப்பினர் கார்டு கொடுத்துருக்கோம், எல்லாத்துக்குமே விபத்து காப்பீடு கொடுத்துருக்கோம். அரசு எங்களுக்கு தனி வாரியம் அமைக்க கேட்டிருக்கோம். அதுக்கு உண்டான வரி, அதாவது தொழில் வரி, இதெல்லாம் கட்டி எங்க உறுப்பினர்களை இப்பதான் நாங்க மேன்மை அடையிறோம். அதுல முதல் மாவட்டமா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல 100 பேத்துக்கு தொழில் வரி கட்டி MSME certificate எடுத்து கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் கோவை மாவட்டத்தை தெரிவிக்கிறோம் இந்த செய்தியின் வாயிலாக. விரைவில் நாங்க நல வாரியத்துல இணைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தயார் பண்ணி அரசு கிட்ட கோரிக்கையா வச்சிருக்கோம். நன்றி.